Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki
Jai.
YRSK Mandalam பஜன்ஸுடைய 36வது பாடல் திரு கஜராஜன் அவர்கள் இயற்றிய கோரும் வரங்களை தந்திடுவார் என்னும் அற்புதமான பாடல். பகவான் எப்பேற்பட்ட வரங்களை எல்லாம் நமக்கு தருவார் என நம்முடைய கோட்ட அதிகாரியாக திருவண்ணாமலையில் பணியாற்றிய திரு கஜராஜன் அவர்கள் தம்முடைய அழகு தமிழிலே பாடலாக தந்திருக்கின்றார். ஞான தபோதனர் சேர்கின்ற அருட்திரு அண்ணாமலையினிலே அத்தன் அழைப்பினில் வந்தணைந்த சித்தர் யோகி ராம்சுரதன் புன்னை மரத்தின் கீழ் இருந்தும் பெரிய தேர்ப்படி தனிலமர்ந்தும் விசிறி சிரட்டையுடன் நடந்தான் தன்னை பிச்சைக்காரன் என்றுரைத்தேன். அருணையில் வளரும் தம் ஆசிரமத்தில் ஞான பாதம் பட நடந்து தரிசன அறையில் அமர்ந்தின்று அருளை பொழிகிறார் ராம்சுரதன். இது அப்படியே புன்னை மரத்தில் ஆரம்பித்து தேரடி மண்டபத்திற்கு வந்து திருவண்ணாமலை ஆசிரமத்தினுடைய தர்ஷன் மந்திர் வர அந்த வரலாற்றை அப்படியே மூணு நிலையில அழகாக காட்டுகின்றார். குரு ராமதாசர் திருமுன்னர் இப்பிச்சைக்காரன் இறந்து விட்டான், எந்த உடலை எடுத்துக்கொண்டான் முற்றிலும் தனது பணிக்காக. யோகியினுடைய அந்த அருள் வார்த்தைகளை அப்படியே இந்த பாடல் அவர் அமைச்சிருக்கிறார். யோகி என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைகளை அப்படியே அமைச்சு இந்த பாடல் உருவாக்கிறார். Father killed this beggar in 1952 itself என்று சொன்னதை அப்படியே தமிழில் தந்திருக்கிறார். என்னுள் உன்னுள் யாவருள்ளும் இங்கும் அங்கும் எவ்விடத்தும் இன்றும் அன்றும் என்றுமே எந்தை தவிர வேறில்லை. ஃபாதர் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். என்னுள்ளே உன்னுள்ளே இன்றும் அன்றும் என்றும் எங்கும் எதிலும் இருப்பது என் தந்தை ஒருவரே என்கின்ற யோகியினுடைய இந்த அற்புதமான வாக்கு இந்த பாடலிலே வருகின்றது. இந்த அரிய உண்மைகளை தம்மை பணியும் நல்லோர்க்கு அறிய வைப்பான் சில சமயம் சிம்மக்குரலோன் ராம்சுரதன். சிம்மக்குரல் ஏன்னா பகவான் சிரிக்கிற அந்த வெடி சிரிப்பை கேட்டால் தான் அந்த சிம்ம குரல் என்னன்னு தெரியும். சுவாமி பேசும்போது ரொம்ப கனிவாக இருக்கும். ஒரு குழந்தையினுடைய பேச்சு தான், அப்படி மிளிற்றுகின்ற ஒரு வீணையை மீட்டுவது போல தான் குரல் இருக்கும். ஆனால் அந்த சிரிக்கும் போது வருகின்ற அந்த சிம்ம குரல் அந்த சிரிக்கும் போது அது வெளிப்படும். அதை அவர் அனுபவித்திருக்கின்றார். பக்குவம் பெற்ற பல்லோர்க்கு அவரவர் தெய்வமாய் கண்களிலே காட்சி தந்து காக்கின்றார். இது எல்லாம் உண்மை. பலருக்கும் அவரவருடைய உபாசனா மூர்த்தியாகவே யோகி காட்சியளித்திருக்கின்றார். எல்லா தெய்வங்களும் நானே என்பதை ரொம்ப தெளிவாக பகவான் காட்டியிருக்கின்றார். எந்நாட்டவரையும் ஈர்த்தாண்டு தென்னாட்டு இறைவன் ஆகி நின்று ஞான தெளிவை தருகின்றார். சிவனோடு அவர் ஒப்பிடுகிறார். எல்லா நாட்டவரையும் ஈர்த்தார். சுவாமியை சுற்றி எல்லா ஐரோப்பா கண்டம், அமெரிக்கா கண்டம், எல்லா உலகம் முழுக்க உள்ளவங்க வந்து பகவான்கிட்ட அடிபணிந்தார்கள். எல்லாரையும் ஈர்த்தாலும் அவர் தென்னாட்டு இறைவனாகி இருந்தார் என்று சிவனை போற்றுவது போல எங்கள் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கின்ற அந்த வாசகத்தை தான் இதிலே அமைத்து தருகின்றார்.
சொல்லுங்கள் நாமத்தை எங்கிருந்தும் துயரம் நேரும் நேரத்திலும் நன்றே நடக்கும் என சொல்லி துணை நின்ற அருள்வார் ராம் சுரத். எங்கிருந்து அந்த நாமத்தை சொன்னாலும் உங்களுக்கு துயரம் வந்தால் அதை துடைக்கின்ற நாமமாக இது இருக்கும் என்கின்ற யோகியின் செய்தியை இந்த பாடலிலே வெளிப்படுத்துகின்றார். கூறுங்கள் உங்கள் குறைகளையே யோகியின் படத்தின் முன் நின்று கோரும் வரங்களை தந்திடுவார் வள்ளல் யோகி ராம். இல்லை, யோகியினுடைய குரல். இந்த பிச்சைக்காரனை பார்த்து நீங்கள் பணம் செலவழிச்சுட்டு ரொம்ப தூரம் வர வேண்டியதில்லை. இருக்கிற இடத்தில் நாமம் சொன்னாலே என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார் என்று சொன்னதை இந்த பாடலிலே சொல்கிறார். பகவானுடைய ஒரு படத்தை வைத்து அந்த படத்தின் முன் நீங்கள் வணங்கி கேட்டாலும் நீங்கள் கேட்கும் வரங்களை அங்கு வந்து தருவார் யோகி என்பதுதான் கஜராஜன் ஐயா அவருடைய குரலாக இருக்கிறது. பணியுங்கள் யோகியின் பதமலரை சூடுங்கள் உங்கள் சரி. யோகியை பணியுங்கள், அவருடைய திருவடிகளையே நீங்கள் தலையில் சூடுங்கள். அடையுங்கள் யான் எனதற்ற நிலை. அது எங்கு கொண்டு உங்களை சேர்க்கும்? யான் எனதற்ற நிலையில் கொண்டு சேர்க்கும். கிடைத்திடும் ஞான பேரின்பம். இந்த உலகினுடைய துயரங்கள் மட்டுமல்ல, அதுக்கு அடுத்த நிலைக்கு யோகி உங்களை எடுத்துச் செல்வார். கிடைத்திடும் ஞான பேரின்பம், கிடைத்திடும் ஞான பேரின்பம் என 3 முறை யோகியினுடைய பாணியிலே அழுத்தி சொல்கின்றார். யோகி என்பது இக விடுதலைக்கு மட்டுமல்ல, பர விடுதலைக்கும் வந்த சத்குரு என்பதை இந்த பாடலிலே வைத்து கோரும் வரங்களை தந்திடுவார் என்று சொல்கின்றார். இந்த அழகிய பாடலை பாடுவதற்காக திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகை தருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki
Jai. Om.
ஞானதபோதனர் சேர்கின்ற அருட்டிரு அண்ணா மலையினிலே அத்தன்னழைப்பில் வந்தணைந்த சித்தர் யோகி ராம் சுரதன் புன்னை மரத்தின் கீழிருந்தும் பெரிய தேர்படி தன்னில் அமர்ந்தும் விசிறி சிரட்டையுடன் நடந்தாண்டனை பிச்சைக்காரன் என்றுரைத்தே. அருணையில் வளரும் தன் ஆசிரமத்தில் ஞான பாதம் பட நடந்து தரிசன அறையில் அமர்ந்தின்று அருளை பொழிகிறார் ராம் சுரதன். குரு ராமதாசர் திருமுன்னர் பிச்சைக்காரன் இறந்து விட்டான். எந்த உடலை எடுத்து கொண்டான் முற்றிலும் தனது பணிக்காக.
யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. என்னுள் உன்னுள் யாவருளும் இங்கும் அங்கும் யோவிடத்தும் இன்றும் அன்றும் என்றுமே எந்தை தவிர வேறில்லை. இந்த அரிய உண்மைகளை தம்மை பணியும் நல்லோர்க்கு அறிய வைப்பான் சில சமயம் சிம்ம குரலோன் ராம் சுரதன். பக்குவம் பெற்ற பல்லோர்க்கு அவரவர் தெய்வமாய் கண்களிலே காட்சி தந்து காக்கின்றார் கடவுள் குழந்தை ராம் சுரதன். எந்நாட்டவரையும் ஈத்தாண்டு தென்னாட்டிறைவன் ஆகி நின்று ஞான தெளிவை தருகின்றார் உலக தந்தை ராம் சுரதன். சொல்லுங்கள் நாமத்தை எங்கிருந்தும் துயரம் நேரும் நேரத்திலும் நன்றே நடக்கும் என சொல்லி துணை நின்றருள்வார் ராம் சுரதன். கூறுங்கள் உங்கள் குறைகளையே யோகியின் படத்தின் முன் நின்று கோரும் வரங்களை தந்திடுவார் வள்ளல் யோகி ராம் சுரதன். பணியுங்கள் யோகியின் பதமலரை சூடுங்கள் உங்கள் சென்னிமிசை அடையுங்கள் யான் எனதற்ற நிலை கிடைத்திடும் ஞான பேரின்பம், கிடைத்திடும் ஞான பேரின்பம்.
கிடைத்திடும் ஞான பேரின்பம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.